ஒரு வேளை நம்மளுடைய என்னுடைய இனிய நண்பர் நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் வருதுன்னா கூட என் படம் உயிர் வருஷம் நான் தள்ளி போவேன். சார், நான் என் நண்பர்னு மட்டும்தான் சொன்னேன். அதுக்கு மேல நீ கற்பனை பண்ணிக்கிட்டு பேனாவை எடுத்துக்கிட்டு அப்படி கேமராவை தூக்கிக்கிட்டு ஒளிப்பெருக்கியை பிடிச்சுக்கிட்டு வந்துடாதீங்க நண்பா. மச்சான் மச்சான் பாட்டு ஒரே ஒரு பாட்டு, தச்சான் தச்சான் மனச தச்சான்னு சொல்லக்கூடிய நா முத்துக்குமார் எழுதின அந்த பாட்டு, அவங்க ரெண்டு பேரும் வரக்கூடிய அந்த அந்த பாட்டு அவ்வளவு பிரம்மாண்டம் எடுத்திருப்பாரு. அப்படியே சும்மா அந்த அவுட்டோர்ல அந்த பாட்டோடைய இது, அந்த பாட்டை எடுக்கிறதுக்கு என்ன வந்து சரவணன் முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. எல் எம் முரளி வந்து சொன்னப்ப அந்த பாட்டு படத்துல அவ்வளவு லவ்லியா இருக்கும். எல்மாவை பத்தியும் பேசுவேன், சினிமாவை பத்தியும் பேசுவேன், இப்படி கிளுகிழுப்பா கொஞ்சம் கில்மாவும் பேசுவேன். என்னடா இதுன்னா, ஒரு படத்தை பத்தி பேச வந்தா அதை பத்தி பேசணும், அதோட இயக்குனரை பத்தி பேசணும், அந்த படத்தை இன்னைக்கு பெரும் முயற்சி எடுத்து ரிலீஸ் பண்ணக்கூடிய எத்திராஜை பத்தி பேசணும். அதுக்கு வந்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்து கரம் கொடுத்திருக்கு. இந்த படத்தில் நடித்தது என் மகன், அவரு இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்தது தயாரிப்பாளர் குகன். நான் என் மகனையும் பார்க்கின்றேன், குகனையும் பார்க்கின்றேன். இன்னொன்னு, அந்த இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே, சந்தானமா இருக்கட்டும், Santhanam S, Saravanan director S, சிறும்புவோடு அந்த தமிழ் கதாபாத்திரத்தில் உயிர் கொடுத்து நடிச்சிருப்பாங்க அந்த அம்மா ஸ்னேகா, அது எஸ். சிலம்பரசனும் ஸ்னேகாவும் அந்த வச்சான் வச்சான் அது மச்சான் மச்சான் பாட்டு இருக்கு பாருங்க, என்ன மச்சான் மச்சான் பாட்டு ஒரே ஒரு பாட்டு, தச்சான் தச்சான் மனச தச்சான்னு சொல்லக்கூடிய நா முத்துக்குமார் எழுதின அந்த பாட்டு, அவங்க ரெண்டு பேரும் வரக்கூடிய அந்த அந்த பாட்டு அவ்வளவு பிரம்மாண்டம் எடுத்திருப்பாரு. அப்படியே சும்மா அந்த அவுட்டோர்ல அந்த பாட்டோடைய இது, அந்த பாட்டை எடுக்கிறதுக்கு என்ன வந்து சரவணன் முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. எல் எம் முரளி வந்து சொன்னப்ப அந்த பாட்டு படத்துல அவ்வளவு லவ்லியா இருக்கும். அது வந்து அண்ணன் இளையராஜா அண்ணன் பாடியிருப்பாரு அந்த பாட்டை. அது அந்த ரெண்டு பேரையும் சிலம்பரசன் ஸ்னேகா ரெண்டு பேரையும் பார்த்தாக்கா, சிலம்பரசன் ஒரு எஸ், ஸ்னேகா அந்த அம்மாவுக்கு ஒரு இனிஷியல் எஸ், இந்த எஸ் எஸ் சேர்ந்தா டபுள் எஸ், அதாவது எஸ் எஸ். அதாவது நம்ம எஸ் எஸ் சொன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லுவோம்ல, அதை தான் எஸ் எஸ் சொல்லுவோம். அத மாதிரி எவர் கிரீன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் இல்ல, அந்த அது ஒரு stainless steel plus a feel. என்ன லவ், என்ன ரொமான்டிக், என்ன யதார்த்தமா இருக்கும் தெரியுமா அந்த பாட்டு. நா முத்துக்குமார் அப்படியே அந்த பாட்டை அப்படி திட்டிருப்பாரு. அப்புறமா தமிழன் பாட்டுக்கு நம்முடைய அண்ணன் மறைந்து விட்ட அண்ணன் வாலி அந்த பாட்டை அப்படியே அற்புதமா திட்டிருப்பாரு. எல்லாத்தை விட அந்த அந்த காலத்துல எல்லா பப்ளியும் எல்லா யூத்தும் கொண்டாடின பாட்டு தான் அந்த வேர் is where is the party. அந்த பாட்டு படமாக்கப்பட்டது டிஆர் சிம்பு கார்டன்ல, எங்க தோட்டத்துல தான் எடுத்தாங்க. சரவணனுக்கு தெரியும். இன்னைக்கு டிஆர் கார்டன், சிம்பு கார்டன் அன்னைக்கு சிலம்பாட்டம் எடுத்த காலத்து கட்டத்து கூட இன்னைக்கு வேற கட்டத்துல மாறி இருக்கு. இது என்னன்னா, அந்த அளவுக்கு இந்த படத்தை ஒரு நல்ல நேர்த்தியாக எடுக்கப்பட்ட படம். இன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ணா இது ரீ ரிலீஸுக்கு ஒரு ஆப்டான படம் என்பதை எல்மா பிக்சர்ஸுக்கு சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து சமீபத்தில் வந்த படங்கள்ல லவ் ஸ்டோரிஸ் பயங்கரமா ப்ரூவ் பண்ணுது அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க. அத்தனை படங்கள் வாரணமாயிரமா இருக்கட்டும், நான் உதாரணம் எத்தனையோ சொல்லலாம். என்னுடைய பையனுடைய வாழ்க்கையில என்னையே கீழே தள்ளக்கூடிய அளவுக்கு மனசுல யோசிக்க வச்ச படம் லவ் ஸ்டோரியில. நானே ஒரு தடவை ராகம் கொடுத்தவன், ரயில் பயணங்கள் கொடுத்தவன், கிளிஞ்சல்கள் மியூசிக் பண்ணவன், மைதிலி காதல் எடுத்தவன், உயிருள்ள ஒரு வருஷம் எடுத்தவன். இன்னைக்கு உயிருள்ள வருஷம் கூட ரீ ரிலீஸ் பண்றேன். That is different. எத்தனையோ லவ் ஸ்டோரி கொடுத்துருக்கேன், பூக்களை பதிக்காத மியூசிக் பண்ணியிருக்கேன். ஆனா என்னையே என் வாழ்நாள்லயே என்னையே திகைக்க வச்சு ரசிக்க வச்ச ஒரு பெரிய லவ் ஸ்டோரி விண்ணை தாண்டி வருவாயா. இன்னைக்கு லவ் ஸ்டோரிக்கு இன்னைக்கு இல்ல சார், டி ராஜேந்தர் இல்ல, இன்னைக்கு இல்ல. அது கல்யாண பரிசு காலமா இருந்தாலும் சரி, தேவதாஸ் காலமா இருந்தாலும் சரி, வசந்த மாளிகை காலமா இருந்தாலும் சரி, மறைந்து விட்ட மக்கள் திலகம் அவர்களுடைய அன்பேவா காலமானாலும் சரி, லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி தான். அதை ஒண்ணுமே ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அது அன்னைக்கு இல்லைனாலும் அது ஒரு லேண்ட்மார்க் தான். அப்படி ஒரு விண்ணை தாண்டி வருவாய், அப்படி ஒரு லவ் ஸ்டோரி அது என்ன. ஆனா ஆக்ஷன் படமும் ரீ ரிலீஸ்ல நிக்குங்கிறத ப்ரூவ் பண்ணது நம்முடைய அல்டிமேட் ஸ்டார் அஜித்தோட மங்காத்தா. மங்காத்தா ரீ ரிலீஸ்யா, அது கூட அத்தனை புது படத்தை விடுறாங்க, நிக்கலையே, புது படங்கள் விக்கலையே. என்ன காரணம்? கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட ராஜா. பையனோட பிறந்த நாள் உணர்ச்சி வசப்படாம இருக்கணும், தன்மையா பேசணும், மென்மையா பேசணும் அப்படின்னு மென்டலா என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். அந்த எதுக்கு சொல்றேன்னா, உணர்ச்சி ஏன் வசப்படுறேன்னு சொல்லிட்டாக்கா, அன்னைக்கு சாதிச்ச அந்த சாதனைய இன்னைக்கு சாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கிறதுக்காக தான் ரீ ரிலீஸ்லாம். பாருங்க, ஒரு தடவை ஒண்ணும் இல்ல, அங்க இந்த இந்த பேனரோட சைஸ் சின்னையா அடிச்சிருக்காரு, பத்துக்கு இருபத்தி அஞ்சு. அவரு தான் இந்த ஃப்ரேமிங் தூக்கி நிற்கிறார். அதாவது பார்த்தா கிட்ட போய் அந்த ஒரு போட்டோ பார்த்தா அப்படியே என் பையன் தான் அந்த என்ன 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 அந்த என்ன கலர் சாச்சுரே, என்ன பியூட்டிஃபுல்லா, என்ன பிக்சல் ரேட்டு, அப்படியே நேர்ல பாக்குறது மாதிரி ஒரு ஒரு கலைஞன் அந்த பிரிண்டிங் கூட, அந்த ஸ்டில் போட்டோகிராஃபி யார் எடுத்திருப்பான், அதை எப்படி பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் நான் ரசிக்கிறேன். நான் கலா ரசிகன். அது மாதிரி படங்கள் ஒன்று ஒன்றும் தமிழ் சினிமா, தமிழ் சினிமா ஒன்றும் சாதாரண சினிமா உலகம் கிடையாது. பல சாதனைகள் கொடுத்த சினிமா உலகம். இன்னைக்கு கொஞ்சம் அப்படி சறுக்கிக்கிட்டு இருக்கலாம். ஒரு காலகட்டம் சறுக்கினா ஒரு காலகட்டம் சரித்திரத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு சரித்திரத்தை இந்த படம் ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்த சொன்னா, நான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படி கணச்சிக்கிட்டு அப்படி பேச ஆரம்பிச்சேன்னு தொண்டை வரல்ற மாதிரி இருக்குன்னு சொன்னோடனே நான் என்ன பேசிக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு பக்கம் வறண்ட, அதாவது வறண்ட தொண்டையை பார்ப்பேனா, திரண்ட இந்த கூட்டத்தை பார்ப்பேனா? ஆனா இந்த காலை நேரத்திலும் திரண்ட இந்த கூட்டத்தை பார்க்கின்ற போது வறண்ட தொண்டையை பத்தி கவலைப்படவே இல்லை. கரை புரண்டு வரக்கூடிய அந்த தமிழை மட்டுமே பார்க்கிறேன், அந்த வார்த்தையை மட்டுமே பார்க்கிறேன். சார் அவர் சொன்னார் பாருங்க சார், காலத்துக்கும் வாலி என்ன எழுதுன தமிழனை பத்தி ஒரு தமிழை பத்தி ஒரு பாட்டு. இந்த பாட்டு படத்துல கேரக்டரைசேஷன் பேரே தமிழியா. அதுக்கு என்ன காரணம்? உளுந்தூர்பேட்டை சண்முகம் பையனுக்கு பச்ச பேரு சரவணன். சிலம்பரசன் நடிச்ச படம் சரவணன். டிஆர் டைரக்ட் பண்ண படம் எங்க வீட்டு வேலை. எங்க வீட்டு வேலை நடிச்சது அந்த காலத்துல நம்மளுடைய நம்முடைய நம்மளுடைய இளைய தளபதி விஜய் அவர்களோட படத்துல கலக்கண சங்கீதாமா இருக்காங்களே, அவங்க என்னுடைய எங்க வீட்டு வேலன் படத்துல சிலம்பரசனுடைய அந்த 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 காலத்து படத்துல நடிச்சவங்க. அந்த அப்படிப்பட்ட சரவணன், சரவணன் குடும்ப நண்பர், அந்த தமிழ் பெயர், அவங்க அப்பாவோட பேர் உளுந்தூர்பேட்டை சண்முகம். என்ன முருகனை பத்தி எத்தனை பாட்டு, என்ன நயம், என்ன கலைநயம், என்ன கவிநயம், அப்படி எழுதினவரோட பையனுடைய படைப்பு. படத்துக்கு தலைப்பு வைக்கணும்னா தமிழ், கதாநாயகன் பேர் தமிழியா, படத்தோட டைட்டில் சிலம்பாட்டையா. என் பையனுக்கு நான் வச்ச பேர் சிலம்பரசன். அதை அழகா எடுத்து சொன்னது. எனக்கு பிடித்த ஒரு ஒரு பெரிய ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம். எனக்கு பிடிச்சது அந்த இளங்கோவன். என்னால வாழ்க்கையில் இளங்கோவனம் வாழ்க்கையில வாழ முடியாது. இளங்கோவன் படைத்தது அந்த சிலம்பு. இந்த ராஜேந்தர் கண்டெடுத்தது, ராஜேந்திரன் கண்டெடுத்தது இந்த சிலம்பு. எனக்கு கிடைச்ச ஒரே சிலம்பு இந்த சிலம்பு தான். அவன் காற்சிலம்பை வைத்துக் கொண்டு விளையாடினான், நான் என் கையில் கிடைத்த சிலம்பை வைத்துக் கொண்டு விளையாடினேன். அப்படிப்பட்ட என் மகனுக்கு சிலம்பரசன் என்று பெயரை வைத்து, அந்த சிம்பு என்ற பெயர் கூட சிலப்பதிகாரத்தின் அடுத்த இதுன்னு யாருக்கும் தெரியாது. ஏதோ சிலம்பரசனை சுருக்கி சிம்பு, நோ, அதையும் தமிழோட தான் கூப்பிடுவேன். என் பையனை சிலம்புன்னு கூப்பிடக்குள்ளேயே என்னமோ அரும்பு பூக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே தை மாசத்து கரும்பு தோட்டத்தையே கடிச்சு சாப்பிட சிலம்பு, அப்படியே கரும்பு சாப்பிடுற மாதிரி சிலம்புன்னு அப்படி தமிழை சொல்லி சொல்லி வளர்த்தவன் சார்.
அதாவது எல்லாரும் எத்திராஜிங்க, எல்லாரும் பையனை பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க. நான் என் பையனை பொத்தி பொத்தி வளர்த்ததே இல்லை. எத்துவேன், ஃபைட்டு போடா வாங்கடா குத்து அடுறா, ட்ரம் அடிக்கணும் அடிக்கணும், ட்ரம் அடிக்கணும், பீட்டோட அடிக்கணும், கை தட்டணும், தட்டினா வலிக்க கூடாது. இப்பவும் அடிப்பேன், இப்பவும் ட்ரம் அடிப்பேன்னா ஏன் அடிக்கிற? ட்ரம்மு தான் அடிப்பேன், தம் அடிக்க மாட்டேன். தம் அடிக்காம இருந்ததுனால தான் தம் பிடிச்சு நின்னு பேசுறேன். வெளியில சில யூடியூப்ல டிஆர் ஆல அவர் பேச முடியாது, அவருக்கு முடியல முடியா, அதெல்லாம் சும்மா பேசுறேன்ல, இப்பவும் பேசுறேன்ல. அன்னைக்கு பார்த்திபன் சொன்னாரு கலாட்டா டாட் காம்ல, சில பேர் பேசுனா மைக்கை பார்த்தா பயம் வரும், ஆனா டிஆர் பார்த்தா மைக்குக்கே பயம் வரும்னாரு. மைக் டிஆர் பார்த்தா மைக்குக்கு பயம் இல்ல, டிஆர் பார்த்தா மைக்குக்கே ஒரு மயக்கம். மைக்குன்னா எனக்கு பிடிக்கும், மைக்குக்கு என்ன பிடிக்கும்? இப்ப தெரிஞ்சுங்க, ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரை நீ நேசிச்சாதான் அந்த பொண்ணு உங்களை நேசிப்பா. அதான் காதல். லவ் என்பது கண்ணாடி மாதிரி. கண்ணாடியில் நீ ஒன்ன பாக்குற மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கணும். கண்ணை பார்த்தா வருவது மட்டும் காதல் அல்ல, உன்னை மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தாதான் காதல். என்ன இந்த வயசுல இருந்தாலும் காதலை பத்தி பேசுறேன். அதனாலதான் உயிர் ஒரு விஷயம் இந்த மாசமே வேலண்டைன்ஸ் டே காதலர் தினத்தை ஒட்டி வருது. ரீ ரிலீஸ்க்கு ரெடி ஆயிட்டேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்பதான் மேட்ருக்கே வர. இன்னைக்கு இந்த இடத்துல என்னுடைய படம் உயிருள்ள ஒரு விஷயம் படத்துக்கு நான் டிஆர் டிஜி மியூசிக் என்ற ஒரு மியூசிக் கம்பெனி ஆரம்பிச்சு அதுல உயிருள்ள ஒரு விஷயம் படத்துடைய ஆடியோ ரிலீஸ் பண்ணணும்னு நான் பிரசாத்ல இந்த இந்த தேட்டர் லேப் தேட்டர் பிரசாத்ல நம்ம ஜோதி தான் என்னுடைய நண்பர், அவர்கிட்ட சொல்லி புக் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் எத்திராஜ் சார் அவர்களும் நம்முடைய ரியாஸ்ட பணியாற்ற நண்பன் என்னுடைய நண்பன் பிஆர்ஓ நம்முடைய ராஜாவும், நாங்க வேற ஒரு இடத்துல இந்த ஃபங்க்ஷன் முயற்சி பண்றோம், ஆனா ஒரு சூழ்நிலை இல்லை, எங்களுக்கு பிரசாத்தில் தான் வைக்கிற மாதிரி இருக்கும், அந்த காலை நேரத்தை நீங்க புக் பண்ணி வச்சிருக்கீங்களா, நீங்க விட்டு தரணும் அப்படின்னு கேட்டாரு. அது மட்டுமல்ல, எத்திராஜை வச்சுக்கிட்டே சொல்றேன், இதே ஆறாம் தேதி உயிருள்ள ரீ ரிலீஸ் பண்ணோம். எனக்கு பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி மைதிலி காதல் ரிலீஸ் பண்ணேன். பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி என் தங்கைகள் ரிலீஸ் பண்ணேன் இருநூத்தி பத்து நாள். நான் பண்ண படங்கள்லாம் பிப்ரவரியில நிறைய ஹிட் கொடுத்துருக்கேன். பிப்ரவரி மாசம் எனக்கு பிடிச்ச ஒரு மாசம். அது ஒருவேளை எனக்கு பிடிச்ச மாசம் நான் காதலர் தினம் வரக்கூடிய மாசமோ என்னமோ, அதனாலயா. அதே மாதிரி பிப்ரவரி மாசம்னா என் மனைவி பிறந்த நாள். என் மனைவி பிறந்த நாள் இந்த மாசத்தை பிடிக்குமா? இல்ல காதலர் தினம் வர்றதுனால எனக்கு பிடிக்குமா? இல்ல என் மனைவி மேல இருக்கக்கூடிய காதல் உயிர் உள்ள ஒரு விஷா, உயிர் உள்ள ஒரு விஷயம் இந்த காதல் இருக்கிறதுனால இந்த மாசம் பிடிக்குமா? இந்த மாசத்துல இந்த அதுவும் பிப்ரவரி ஆறு எனக்கு இந்த பிடிச்ச தேதி. நானே டிஆர், எனக்கு பிடிச்சது ஆறு. அதனால ஆறாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணேன். எத்திராஜ் வந்தாரு. எங்களுக்கு ஆட்டு தேதி இந்த ஆறு மாதிரி இருக்கு. இந்த பாலன்னு ஒருத்தர் நண்பர், அவருக்கு அவர் அழைச்சிட்டு வந்துட்டாரு. இந்த ஆறாம் தேதி நீங்க விட்டு கொடுக்கணும்னாங்க. சரின்னு ஆறாம் தேதி பட ரிலீஸுக்கு தேதியை விட்டு கொடுத்தேன். நான் கொஞ்சம் தள்ளி வரேன்னு சொன்னேன். அங்கேருந்து இந்த ராஜா வந்து உங்களுடைய ஆடியோ ரிலீஸை கொஞ்சம் நீங்க தள்ளி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பிரசாத் தேட்டர் நாங்க புக் பண்ணிட்டு நாங்க எடுப்போம்னு இதை தள்ளி வைக்க சொல்லி ராஜா கேட்டாரு. ஒரு பக்கம் ராஜா, ஒரு பக்கம் எத்திராஜ். எத்திராஜ் பேர்ல பார்த்தாலும் ஒரு ராஜா, இந்த பிஆரோட பேரை பார்த்தாலும் ராஜா. ஒருதலை ராகத்துல கதாநாயகன் பேர் ராஜா, அது மட்டும் இல்ல என் பேரு உண்மையிலேயே ராஜா. இந்த பக்கம் ஒரு ராஜா, இந்த பக்கம் ஒரு ராஜா. சரி நீங்களே விழாவை நடத்துங்கன்னு தூவிட்ட ரோஜா. இது ஏன்னு கேட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நான் இன்னைக்கு ஒரு டிஆர் டிஜி மியூசிக்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறோமே, என் பையனோட பிறந்த நாள்ல அதை அதை பிறக்க வைப்போம். ஒரு ஒரு மியூசிக் கம்பெனி. இன்னைக்கு மியூசிக் கம்பெனில பெரிய ஏகப்பட்ட பிரச்சனை, அதெல்லாம் பேசினா தலைப்பு மாறிடும். அதை மறுபடியும் தனியா பேசுறேன். இன்னைக்கு வந்த இடத்துல வந்தது மட்டும் பேசணும், கண்டதையும் பேசினா அது முறை இல்லை. அதனால கொடுத்துட்டேன். இந்த தேதியும் விட்டு கொடுத்தேன், இந்த இடத்தையும் விட்டு கொடுத்தேன். சார் எனக்காக என்னையும் கொடுத்தேன், என்ன கொடுத்து தானே சார் என் பையனே வந்தான். என்ன கொடுத்து என் பையனுக்காக என்ன வேணா கொடுப்பேன், எதை வேணா கொடுப்பேன், என்னையே கொடுப்பேன், என் என்ன எதை வேணா கொடுப்பேன், என் வாழ்க்கையை கொடுப்பேன். இடத்தை கொடுத்தேன், என் பையனுக்கு நான் தடத்தை கொடுத்தேன், என் பையனுக்கு இடத்தை கொடுத்தேன், என் பையனுக்கு படத்தை கொடுத்தேன். அதனாலதான் இன்னைக்கு சரவணன் சொன்ன மாதிரி இத்தனை அஞ்சு வருஷம் இல்லையா ஐம்பது வருஷம் வந்தா கூட நாங்க சிம்புவோட ரசிகன் இருக்கான் பாரு, சிம்புவோட ரசிகன் யாருக்கு இப்படி ஒரு ரசிகன் கிடைக்கக்கூட அப்படி ஒரு ஒரு பேரை எடுத்து அப்படி ஒரு ரசிகர்களை சம்பாதிச்சிருக்க ஒரு பையனை பெற்றிருக்கேன். இன்னைக்கு காலையில நம்மளுடைய சூளம் படத்தோட டைரக்டர் நம்மளுடைய எம் பாஸ்கருடைய மகன் பாஸ்கர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு போல இருக்கு, யூடியூப்ல பார்த்தேன். காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சேன். ராஜாட்ட சொல்லிட்டு எத்தனை மணிக்கு நான் எட்டரை மணிக்கு நான் எட்டரை மணிக்கு நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். ராஜா ராஜா ஹேருக்கெல்லாம் ரெடி ரெடி எட்டரை மணிக்கே வரோம். இல்ல இல்ல எல்லாரும் அசம்பிள் ஆகிட்டு இருக்காங்க, இப்பதான் பிளைட்ல ப்ரொடியூசர் வர்றாருன்றார். அடப்பாவி, என்னப்பா இப்படி சொல்ற? நான் காலையில நாலு மணிக்கே எழுந்துச்சு ரெடி ஆயிட்டேன். நான் வாழ்க்கையில ட்ரெயின் ட்ரெயின் ஸ்டூடெண்ட், ரயில் பயணங்கள்ல போய் காலையில ஆறு நாற்பதுக்கெல்லாம் ட்ரெயினை பிடிக்கணும், நாலு மணிக்கு எழுந்திருக்கிறாள். ரெடி ஆகி என்னன்னு கேட்டா, என் பையனுடைய பிறந்த நாள்ல இந்த சிலம்பாட்டம் படத்தோட ரீ ரிலீஸ்ல, என் பையனோட ரீ ரிலீஸ்ல இந்த படம் ஒரு தனி இடத்தை பிடிக்கணும்னு ஒரு தந்தையா என்னுடைய என்னுடைய ஆர்வம். அதுக்காக எனக்கு எனக்கு என்ன கேட்டா நான் விட்டு கொடுத்ததுக்காக இது பண்ணல. நான் என் பையனுக்காக தள்ளி வரேன், என் பையனுக்காக தள்ளி வராம நான் யாருக்காக தள்ளி வருவேன்? அது மட்டும் இல்லை, இதே மாசத்துல ஒரு வேளை நம்மளுடைய என்னுடைய இனிய நண்பர் நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் வருதுன்னா கூட என் படம் உயிர் வருஷம் நான் தள்ளி போவேன். சார், நான் என் நண்பர்னு மட்டும்தான் சொன்னேன். அதுக்கு மேல நீ கற்பனை பண்ணிக்கிட்டு பேனாவை எடுத்துக்கிட்டு அப்படி கேமராவை தூக்கிக்கிட்டு ஒளிப்பெருக்கியை பிடிச்சுக்கிட்டு வந்துடாதீங்க நண்பா. நண்பனை நண்பரா பாக்குறேன், அவரு என் கலை உலக நண்பர். நான் புலியிலேயே போய் புடி புடின்னு பிடிச்சாலு, அதனால விட்டுருங்க. அதனால இன்னைக்கு பேசுனதுல ஏதாவது ஒரு ஒரு கிளி பேசுனதுல வந்து வந்தாரு டிஆர் என்ன எல்மாவை பத்தி பேசுறாரு, ஏதாவது ஒரு கில்மாவை பேச மாட்டாரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரக்கூடாதுல்ல. அதுக்காக தான் இதெல்லாம் பத்தி எல்மாவை பத்தியும் பேசுவேன், சினிமாவை பத்தியும் பேசுவேன், இப்படி கிளுகிழுப்பா கொஞ்சம் கில்மாவும் பேசுவேன். அதான் டிஆர். அதனால இன்னைக்கு காலையில அவர் நான் பேச வந்தது என்னன்னு கேட்டா, பாஸ்கர் பேசுனதை பார்த்தேன். பார்த்த உடனே சார் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.